வணக்கம் நண்பர்களே. நாட்டார் தெய்வ வழிபாட்டில் அந்த மண்ணின் உணவு பழக்க வழக்கங்கள், வாழ்வியல் உறவு முறைகள் எதிரொலிக்கும். இந்த தெய்வங்கள் ஆகம விதிக்கு உட்படாமல் முழு முதற் கடவுள், நிறுவன சமயம் என்று இல்லாமல் ஆயிரக்கணக்கில் வழிபாட்டில் இருக்கின்றன. மக்களின் உள்ளுணர்வுடனும் வழிபடுபவர்களிடமும் நேரடி தொடர்புகள் உடையது இந்த தெய்வங்கள். இத்தனைக்கும் மேலாக உயிர் பலன் நோக்குபவையாகவும் உள்ளன. மனிதர்களின் வாழ்வியல் பிரச்சனை, சொத்து பிரச்சனை என எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அவர்கள் நாட்டார் தெய்வங்களையே நாடுகின்றார்கள். துடியான தெய்வம் துயரை போக்கும் என்பது இன்றும் கிராமத்து மக்களின் நம்பிக்கையாக உள்ளது. இந்த நாட்டார் தெய்வங்களின் பங்களிப்பு பண்பாட்டு கூறுகள் மதுரை சித்திரை திருவிழா எங்கும் கொட்டி கிடக்கின்றன. மதுரை அழகர் கோவிலில் ராஜகோபுரத்தின் கதவுகளில் 18ஆம் படி கருப்பசாமி திருநிலை பெற்றிருப்பதாக மக்கள் நம்புகின்றார்கள். அதனால் அடைத்த கோயில் கதவுக்கு அருகே அனைத்து பூஜைகளும் நடைபெறுகின்றன. வைணவ கோயிலில் நாட்டார் தெய்வம் இருப்பதை அழகர் கோயிலில் மட்டுமே நாம் பார்க்க முடியும். இங்கு உயிர் பலி கொடுக்கப்படுகிறது. ஆனால் 18ஆம் படி கருப்பசாமி சன்னதி முன்பு ஆட்டின் தலையில் மஞ்சள் தண்ணீர் ஊற்றி உத்தரவு கேட்கப்பட்டு ரன்னியன் கோட்டையை தாண்டி அழகாபுரி என அழைக்கப்படும் கோட்டை வாசல் பகுதியில் ஆடு பலியிடப்பட்டு சமைக்கப்படுகிறது. அதே போல் நாட்டார் மரபுகளான சாமி ஆடுதல், அருள்வாக்கு சொல்லுதல், சாட்டை எடுத்து ஆடுதல், அரிவாள் எடுத்து ஆடுதல் போன்றவை அழகர் சன்னதியிலும் 18ஆம் படி சன்னதியிலும் நாம் பார்க்க முடியும். அழகர் மலைக்கு மேல் இருக்கும் சிலம்பாற்றின் கரையில் உள்ள ராக்காயி தெய்வமும் இந்த சித்திரை திருவிழாவில் பங்களிக்கிறாள். எப்படி அழகர் மீனாட்சி அண்ணன் தங்கை உறவு கொள்ளப்படுகிறதோ அதே போல கருப்பணசாமியும் ராக்காயியும் அண்ணன் தங்கை உறவு என்று சொல்லப்படுகிறது. இதன் காரணமாகவே சாமி ஆடுபவர்களில் ஆண்கள் கருப்பசாமி ஆடும்போது தானாக பெண்கள் ராக்காயி சாமி ஆடுகிறார்கள். ஆனால் ஆண்கள் கருப்பசாமியை போல ஜோடித்து ஆடுகிறார்கள். ஆனால் ராக்காயி ஆடும் பெண்கள் எந்த அலங்காரமும் செய்வதில்லை. கழுத்தில் மாலை, கைகளில் கிளுகிளுப்பை மட்டுமே கொண்டுள்ளார்கள். கருப்பன் இல்லைன்னா அழகர் வரமாட்டார், அழகு மலையான் வரலன்னா திருவிழாவே இல்லை. அதனால் ஆணி வேறா எங்கே சாமிங்க இருக்குது என்கிறார்கள் கிராமத்து மக்கள். அழகர் கோயிலில் 18ஆம் படி கருப்பசாமி அழகருக்கு காவல் தெய்வமாக இருக்கின்றார். தல்லாகுளத்தில் அழகருக்கான 1000 பொன் சப்பரத்தின் அருகில் சப்பரத்தடி கருப்பணசாமி கோயில் இருக்குது. அதே போல் மீனாட்சி அம்மன் கிழக்கு கோபுர வாசலில் மதுரை வீரனுக்கு சன்னதி இருக்கிறது. அதன் அருகே பழமையான பதினெட்டாம்படி கருப்பசாமி இருக்கிறார். அதே போல் வடக்கு கோபுர வாசலிலும் மொட்டை கோபுரத்தான் என அழைக்கப்படும் முனீஸ்வரன் சன்னதி இருக்கிறது. மதுரையில் யாருக்கேனும் குழந்தை பிறந்தாலும் மொட்டை கோபுரத்தானுக்கு காணிக்கை காசு கொடுப்பது வழக்கமாக இருக்கிறது. அப்படியே அந்த காணிக்கை கொடுக்கவில்லை என்றால் குழந்தையை பால் குடிக்க விட மாட்டார் என்று மக்கள் நம்புகின்றார்கள். பெருந்தெய்வ கோயில்களின் வாசலில் நடைபெறுகின்ற நாட்டார் தெய்வ வழிபாட்டிற்கு சைவமும் வைணவமும் வழிவிடுகின்றன என்பதே எல்லோருக்கும் வெட்ட வெளிச்சமான ஒரு உண்மை.